Praise the Lord. இவங்களோட எய்ம் என்னென்னா, அந்த டாப்பை டச் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க. அண்ட் இவங்களுக்குள்ள ஒரு உற்சாக ஆவி இருக்குது. அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு தடவையாவது நம்ம அதை டச் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு அவங்க முயற்சி எடுத்துகிட்ருக்காங்க. நம்மளோட வாழ்க்கையில் நமக்கும் நம்ம சோர்ந்து போகிற நேரத்தில் நமக்கும் ஏசப்பா தைரியம் வேணும். அப்படியே அவருடைய பலத்துக்காக நம்ம அவருடைய சமூகத்தில் போய் ஏசப்பா எனக்கு பலன் தாங்க அப்படி சொல்லிட்டு நம்ம கேட்கணும். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையாக இருக்கணும். என்றைக்குமே நம்மளுடைய நம்பிக்கையை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி நம்ம வந்து பொறுமையோட முயற்சி செய்யணும். ஒரு டைம் ஃபெயில் ஆனாலும் நெக்ஸ்ட் டைம் நமக்கு கடவுள் சக்ஸஸ் பண்ண வைப்பார் அப்படி சொல்லிட்டு பிஸ்னஸ்லேயும் இல்லை நம்ம எழுதுகிற எக்ஸாம்ஸ்லேயும் கண்டிப்பாக நமக்கு ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணிவிட்டு நம்ம முயற்சி எடுக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார்.